உலகம் சுற்றும் வாலிபன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு மே பதினொன்னாம் தேதி படம் வெளியான நாள். ஒவ்வொரு எம்ஜிஆர் ரசிகனும் கொண்டாடிய நாள். படம் வெளிவருவதில்தான் எத்தனை கட்டுப்பாடுகள், எத்தனை எத்தனை சவால்கள், எத்தனை தடைகள். இவை அனைத்தும் உடைத்தெறிந்து சொன்ன தேதியில் சொன்ன நாளில் படம் வெளிவந்தது. இந்த நாளுக்காகத்தானே இத்தனை காலம் ரசிகர்கள் காத்திருந்தார்கள். அதிகாலையில் இருந்தே படம் திரையிட்ட திரையரங்குகளில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. எப்படியாவது முதல் காட்சி பார்த்துவிடும் வைராக்கியத்தோடு கூட்டம் காத்து கிடந்தது. எப்படியோ டிக்கெட் கிடைத்து முதல் காட்சி பார்த்து திரும்பியவர்கள் வியந்தார்கள், சிலர் சிலாகித்தார்கள், சிலர் வரிசையில் நின்ற மக்களை பார்த்து சாதித்து விட்டதாக திமிராய் நடந்தார்கள். மத்திய காட்சி முடியும் போது படம் பிரமாதம் என்ற செய்தி காட்டு தீ போல் தமிழ்நாடு முழுவதும் பரவ நாளுக்கு நாள் மக்கள் அலைகடல் என திரையரங்கம் நோக்கி கூட்டம் கூட்டமாய் வரத் தொடங்கினார்கள். காலை காட்சி வந்தவர்கள் அது கிடைக்கவில்லை என்றால் மதியம், அதுவும் இல்லை என்றால் மாலை காட்சி என்று காத்திருக்க தொடங்கினர். படம் பார்த்து திரும்பிய மக்கள் மீண்டும் வரிசையில் நின்று மறுமுறை பார்க்க தயாரானார்கள். கிராமம் கிராமமாக வண்டி கட்டி வந்து மக்கள் பார்த்து வியந்தார்கள். கூட்டம் கட்டுக்கடங்காமல் போகவே சில திரையரங்கில் சைக்கிளில் வந்தால் டிக்கெட் என்று அறிவிக்க வீட்டிலிருந்த அப்பாக்கள் மாமாக்கள் சைக்கிள்கள் எல்லாம் திடீரென காணாமல் போயின. சைக்கிள் இருந்த அத்தனை உறவினர் நண்பர்கள் வீடுகளும் புதிதாய் பாசம் கொண்டாடின. வாடகை சைக்கிள்கள் நல்ல வருமானம் பார்த்தன. தியேட்டர் கேண்டீன் நடத்துபவரின் மகன்களுக்கு புதிது புதிதாய் நண்பர்கள் முளைத்தனர். சென்னை போன்ற பெருநகரங்களில் முன்பதிவுக்காக நின்ற நீண்ட வரிசையை பார்த்து பலர் ஆச்சரியப்பட்டனர். அதுவரை கண்ட அனைத்து வசூல் சாதனைகளையும் முறியடித்து மிகப்பெரிய சாதனைகளை சொந்தமாக்கி கொண்ட பெருமை உலகம் சுற்றும் வாலிபனுக்கு கிடைத்தது. விஞ்ஞானி முருகன் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு முறை தோன்றி மறையும் மின்னலிலிருந்து ஒரு பகுதியை சேமித்தால் பல அணுகுண்டுகளின் சக்தி பெற்றுவிடும் என்று தன் ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கிறார். ஆனால் தன் ஆக்கப்பூர்வமான கண்டுபிடிப்பு தவறான வழிகளிலும் பயன்படுத்தும் ஆபத்து இருப்பதால் அதை உலகுக்கு அறிவிக்காமல் ரகசிய இடத்தில் மறைத்து வைக்கிறார். அந்த இடத்தின் குறிப்பை மூன்று பகுதிகளாக்கி நம்பிக்கை உள்ளவர்களிடம் கொடுத்து பத்திரப்படுத்துகிறார். சக விஞ்ஞானி பைரவன் அதை வேறு நாட்டிற்கு விற்க எண்ணி விஞ்ஞானி முருகனிடம் விலை பேச முருகன் அதை மறுக்க விஞ்ஞானி பைரவனால் முருகன் கடத்தப்படுகிறார். அண்ணன் பற்றி எந்த தகவலும் இல்லாமல் போகவே சிஐடியான ராஜு எம்ஜிஆர் அண்ணனை தேடி நேரடியாக களத்தில் இறங்க கதை ஜெட் வேகம் எடுக்கிறது. ராஜு எதிரிகளிடமிருந்து அண்ணனையும் அழிவிலிருந்து உலகத்தையும் காப்பாற்றினாரா என்பதை வெள்ளி திரையில் தெரிக்கும் சண்டைகள், துடிக்கும் இளமை, இனிக்கும் பாடல்களுடன் நமக்கு விருந்து படைத்திருக்கிறார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
அண்ணன் விஞ்ஞானி, தம்பி சிஐடி என இரு வேடங்களில் எம்ஜிஆர். முதல் இருபது நிமிடங்கள் கடமையை நேர்மையாகவும் காதலை மென்மையாகவும் மிக லாவகமாக கையாளும் அண்ணன் எம்ஜிஆர் அதன் பின் பொறுப்பை தம்பியிடம் கொடுக்க, படத்தின் இருபத்தி மூணாம் நிமிடம் என்ட்ரி கொடுக்கும் தம்பி எம்ஜிஆர் ஸ்டைலாக நடந்து வந்து சுழற்றி சுழன்று வரும் விளக்கை பின்னால் இருந்து சுட்டு வீழ்த்தி அசத்தலாக அறிமுகமாகும் அழகே அழகு. ஜேம்ஸ் பாண்ட் பாணியில் உலகம் முழுவதும் பறந்து துப்பறியும் கதை. அதை பாமர ரசிகனுக்கும் எளிமையாக புரியும்படி கொடுத்ததற்காக மக்கள் திலகத்தை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். படத்தில் வரும் ஒவ்வொரு காட்சியின் முடிவிலும் அடுத்து என்ன நடக்கும் என்று நம் எதிர்பார்ப்பை அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பதும், ரகசிய குறிப்புகளை தேடிச் செல்லும் அந்தந்த நாடுகளில் அவர் சந்திக்கும் பிரச்சனைகளையும் மிக விறுவிறுப்புடன் சொல்லப்பட்டிருப்பதும் படத்தின் சிறப்பு. இந்திய சினிமாவில் யாரும் இதுவரை இத்தனை சிறப்பாய் வெளிநாடுகளில் மொத்த அழகையும் படம் பிடித்ததில்லை. கதையின் பின்னணியில் ஒரு கதாபாத்திரம் போலவே சிங்கப்பூர், ஹாங்காங், தாய்லாந்து, ஜப்பான் போன்ற நாடுகள் நம் முன்னே காட்சியாய் வருகின்றன. ஒரு திரைப்படம் முழுவதும் வெளிநாட்டில் படம் பிடிக்கப்படுவது என்பது எழுபதுகளில் சாத்தியப்படாத ஒன்று. அதிலும் எந்தவித தொழில்நுட்பமும் வளராத அக்காலத்தில் எம்ஜிஆர் ஒரு தயாரிப்பாளராக பல நடைமுறை சிக்கல்களை இதில் சந்திக்க வேண்டி இருந்தது. ஒரு பாடல் எடுப்பதே மிகவும் சிரமமான அக்காலத்தில் ஒரு முழு படத்தையும் ஒரு நாடு அல்லது பல நாடுகளில் எடுப்பது என்பது மிக மிக கடினமானது. இவைகளை எல்லாம் கடந்து அவர் திட்டமிட்டிருந்த எக்ஸ்போ எயிட் டுவெண்ட்டி ஏக்கர் பரப்பளவை கொண்டதாகும். தினமும் சராசரியாய் எட்டு லட்சம் மக்கள் வரை கூடும் ஜப்பானின் ஒசாகாவில் அமைந்திருந்த அந்த இடத்தில் ஷூட்டிங் நடத்துவது என்பதெல்லாம் கனவிலும் முடியாத காரியம். தன்மேல் உள்ள நம்பிக்கையையும் அசாத்திய திறமையையும் கொண்ட மக்கள் திலகம் இப்படி யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாததை தனக்கு இருந்த நான்கே நாட்களில் அங்கு ரசித்த அனைத்தையும் இந்திய திரையுலகமே வியக்கும்படி படம் பிடித்து தான் ஒரு அஷ்டவதானி என்பதை நிரூபித்து இருக்கிறார். அதன் பிறகு இன்று வரை எத்தனையோ படங்கள் வெளிநாடுகளில் எடுக்கப்பட்டு இருந்தாலும் இதன் பெர்ஃபெக்ஷன் சாத்தியப்படவே இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. கதாநாயகிகளாக சந்திரகலா, மஞ்சுளா, லதா மூவரும் கொடுத்த வேடங்களில் வந்து எம்ஜிஆர் உடன் ஆடி பாடி கச்சிதமாய் தங்கள் வேலையை செய்து நிறைகிறார்கள். நாகேஷ் ஆங்காங்கே நம்மை சிரிக்க வைக்கிறார். தாய்லாந்து நடிகை பார்க்க அழகாக இருக்கிறார். பச்சை கிளி முத்துச்சரம் என்று எம்ஜிஆர் டூயட்டில் அவரை கொஞ்சும் போது தாய்லாந்தும் தமிழும் கலந்து அவர் ஏதோ சொல்ல நல்ல வேளையாக சுசிலா நம்மை காப்பாற்றுகிறார். டுசிதானி ஹோட்டலில் ஆசையோடு காதலை சொல்ல வந்து ஏமாறுகிறார். எமக்கு தெரிந்த படத்தின் முடிவில் லதாவுடன் இவரையும் எம்ஜிஆர் சேர்த்து கொண்டிருக்கலாமே என்று தோன்றுகிறது. அசோகன் இதில் பிரதான வில்லன் பைரவனாக.
அவருக்கே உரிய வசன உச்சரிப்பில் நம்மை கவர்கிறார். இவருக்கு துணையாக வி எஸ் கோபாலகிருஷ்ணன், உதவியாக மனோகர் மற்றும் ஜஸ்டின் இருவரும் எம்ஜிஆருடன் மோதும் காட்சிகள் சிறப்பு. எம்ஜிஆர் சண்டையில் காட்டும் வேகமும் அதீத சுறுசுறுப்பும் நன்கு தெரிந்த திரு ஷியாம் சுந்தர் இந்த படத்தில் மிகவும் வித்தியாசமான முறையில் ஒவ்வொரு சண்டையும் அமைத்து சபாஸ் பெறுகிறார். குறிப்பாக புத்தர் கோவிலில் நடக்கும் அந்த பரபரப்பான மோதலில் நம்பியார் விலங்கை போல் தவழ்ந்து வந்து எம்ஜிஆரை தாக்கும் த்ரில்லான சண்டை படத்தின் மிகப்பெரிய ஹைலைட். படத்தில் எம்ஜிஆர் உடைகள், மேக்கப் அத்தனையும் அருமை. ஒளிப்பதிவாளர் ராமமூர்த்தி தன் பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டு இருக்கிறார். எம்ஜிஆருக்கு பிறகு இதில் வெகுவாக நம்மை கவர்வது மெல்லிசை மன்னரின் இசை. பாடல்கள் அனைத்தும் தேன். மனித ரீ ரெக்கார்டிங்கில் என்னமாய் வர்ணஜாலம் செய்திருக்கிறார். Really super. அனைத்து பாடல்களையும் படமாக்கிய விதமும் அருமை. உதாரணமாக தங்க தோணியிலே பாடலில் ஹாங்காங்கின் எழில் மிகுந்த காட்சிகளை ஸ்ட்ரீமர் புட்டில் ஆடி பாடிக்கொண்டு ரசித்தபடி பின்னால் ஏர்போர்ட்டில் தரையிறங்கும் விமானத்தை மிக அழகாக தன் கேமராவில் பதிவு செய்தும், ஜப்பானில் பஞ்சாயி பாடலில் குமுறிக் கொண்டிருக்கும் எரிமலையையும் படம் பிடித்தும் தான் ஒரு சிறந்த கலா ரசிகன் என்பதையும் நிரூபிக்க தவறவில்லை நம் மக்கள் திலகம். உலக வரைபடத்தில் மட்டுமே பார்த்த நாடுகளை நேரில் சென்று பார்க்கும் ஒரு அனுபவத்தை இந்த படம் ஒவ்வொரு ரசிகனுக்கும் கொடுத்தது என்றால் அது மிகையாகாது. படத்தின் ஷூட்டிங் முடிந்து பட வெளியீட்டுக்கான முனைப்பில் மக்கள் திலகம் இருந்தபோது திடீரென அன்றைய அரசால் படம் வெளியிட முடியாத அளவு எல்லா வழிகளிலும் நெருக்கடி கொடுக்கப்பட்டது. வெளியிடுவதற்கு வேலைகளை ஆரம்பித்த பிறகு திடீரென வெளியிட விடாமல் தடைகள் வரவே அந்த நேரம் படத்தின் பாடல்களை பிரபல பாடகர்கள் அனைவரும் பாட சீர்காழியார் தனக்கு மட்டும் அந்த பாக்கியம் கிட்டவில்லை என்று வருத்தப்பட்ட விஷயம் எம்ஜிஆர் காதுகளுக்கு போக மின்னல் போன்ற ஒரு எண்ணம் உடனே கவிஞர் வேதா அழைக்கப்பட்டார். ஒரு டைட்டில் பாடல் ஒன்று கேட்க அவர் எழுதி எம்ஜிஆர் ஒப்புதல் கொடுத்த பின் மெல்லிசை மன்னரின் இசையில் பாட வந்த சீர்காழியார் அந்த பாடலின் வரிகளை பார்த்து மிகவும் மகிழ்ந்து போய் அவரின் வெண்கல குரலில் கணீர் என்று முதல் வரியை இப்படி ஆரம்பித்தார். நமது வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்பின் எப்படை வெல்லும், பிறர் சொல்லாமல் அடிப்பார்கள், ஆனால் சொல்லி அடிப்பது மக்கள் திலகத்தின் ஸ்டைல், அதுவே அன்று சரித்திரமானது. ஒரு திரைப்படம் முழுவதும் வெளிநாட்டில் படம் பிடிக்கப்படுவது என்பது எழுபதுகளில் சாத்தியப்படாத ஒன்று. எம்ஜிஆர் ஒரு தயாரிப்பாளராக பல நடைமுறை சிக்கல்களை இதில் சந்திக்க வேண்டியிருந்தது. இப்போது போல் பாடல் கம்போசிங் என்றும் லொக்கேஷன் பார்ப்பதற்கென்றும் போவதெல்லாம் அப்போது சாத்தியமில்லை. ஷூட்டிங்கிற்காக குழுவினருடன் ஜப்பான் சென்று இறங்கிய பின்பு மொத்தம் ஆறு நாட்கள் என்று முடிவு செய்யப்பட்டது. இரண்டு நாட்கள் லொக்கேஷன் சென்று பார்ப்பது என்றும் மீதமுள்ள நான்கு நாட்கள் ஷூட் செய்வது என்றும் முடிவானது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் உதவியாளர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். கேமரா, லைட் மற்றும் உபகரணங்கள் அனைத்தையும் நடிகர்களும் சேர்ந்துதான் தூக்கிச் செல்ல வேண்டும்.
இப்போது போல் செல்போன் வசதி அப்போது கிடையாது. உயரமான இடத்திலிருந்து தூரத்தில் இருக்கும் நடிகரை ஷூட் செய்ய வேண்டுமென்றால் நடிக்கச் சொல்லிவிட்டு காட்சி கட் செய்யப்பட்டதும் இங்கிருந்து ஒருவர் போய் காட்சி ஓகே என்று சொல்லும் வரை நடிகர்கள் நடித்து கொண்டிருக்க வேண்டும். உதாரணத்திற்கு நாகேஷ் ஒரு இடத்திலிருந்து எம்ஜிஆரை தேடுவது போலவும் அசோகன் வேறொரு இடத்திலிருந்து எம்ஜிஆரை தேடுவது போல் ஒரு காட்சி படத்திற்கு தேவைப்பட்டது. அதை அங்கிருந்த உயரமான டவரிலிருந்து ஜூம் செய்யப்பட்டு ஒரே ஷாட்டில் இருவர் தேடுவதையும் எடுக்கப்பட வேண்டும். அந்த காட்சி ஓகே ஆனதும் ஒருவர் போய் தகவல் சொல்லும் வரை நாகேஷும் அசோகனும் எம்ஜிஆரை தேடிக்கொண்டே இருந்தார்கள். ஜூம் செய்து எடுக்கப்பட்ட காட்சிகள் சரியாக வந்ததா என்று இப்போது போல் மானிட்டர் பார்க்கும் வசதியெல்லாம் அப்போது இல்லை. ஒருவேளை சரியாக வராது போனால் நடித்த நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரது உழைப்பும் நேரமும் பணமும் வீண். இருப்பினும் மக்கள் திலகம் மிகுந்த நம்பிக்கையோடு எடுத்தார். அதில் வெற்றியும் கண்டார். இதனால்தான் அவரை நினைத்ததை முடிப்பவன் என்று மக்கள் போற்றுகிறார்கள்.